+2 பொதுத் தேர்வு எழுதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம் நிகழ்ச்சி பள்ளி பருவத்தை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்ட தேசிய விருது பெற்ற இயக்குனரும் நடிகருமான சமுத்திரகனி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டின் பெயரில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியலூர் அரசு பள்ளியில் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாத் தலைமையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் வரவேற்புரை நிகழ்த்தினார். அப்பொழுது பேசிய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், தமிழகத்தில் முதன் முதலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் பயன்படுத்தி பல்வேறு துறைகளில் பணியாற்ற வேண்டும், திறம்பட வேண்டும். ரிஷிவந்தியம் தொகுதிகளிலிருந்து மருத்துவர்கள், பொறியாளர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், விமானிகள் என பல்துறையில் சாதனை படைக்க வேண்டும் என மாணவர்களிடம் பேசினார்.
முதலிலே நன்கு படித்த மாணவர்களை மட்டும் தேர்வு செலக்ட் செய்து அதிலே நல்ல பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டை மட்டும் வச்சு சில ஸ்கூல்ல first rank, second rank, state first தான் வருவாங்க. ஆனா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளோடு போட்டியிடுகின்ற அளவுக்கு ரிஷிவந்தியம் தொகுதியில் பணியாற்றுகின்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை அப்படியே கேட்டு மிக சிறந்த மாணவ செல்வங்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதன் பின்னர் மாணவர்களுக்கு ஊக்கம் தரும் விதமாக திரைப்பட நடிகரும் நிகழ்ச்சி தொகுப்பாளருமான மெர்சி விஜய், ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநரான ராஜேந்திரன், திரைப்பட நடிகரும் தேசிய விருது பெற்ற இயக்குநருமான சமுத்திரகனி, ஓய்வு பெற்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்று 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய தேசிய விருது பெற்ற நடிகரும் இயக்குநருமான சமுத்திரகனி மாணவர்களுடன் தனது பள்ளி பருவத்தை நினைவு கூர்ந்தார். அப்பொழுது ஒரு முறைதான் வீட்டு பாடம் எழுதாமல் வந்ததாகவும், பின்னர் கதையாக எழுதி எனது நோட்டை மேல் பகுதியில் வைத்தால் ஆசிரியர் பார்த்து விடுவார் என்று கடைசியாக வைத்தேன். ஆனால் வந்த ஆசிரியரோ முதலில் அதை எடுத்து எனது கதையை படித்து விட்டார். அதன் பின்பு அவர் அந்த நோட்டை என்னிடம் வழங்கி சப்தமாக படிக்க சொன்னார். பின்னர் சக மாணவர்களிடம் எனக்கு கைத்தட்டச் சொல்லி என்னை உற்சாகப்படுத்தினார். அந்த ஆசிரியரால் தான் தற்பொழுது இயக்குநராக வளர்ந்து உள்ளேன். நான் ஒவ்வொரு கதை எழுதும் பொழுதும் அவருக்கு நன்றி தெரிவித்து விட்டுதான் எழுதுவேன் என்று கூறினார்.
செல்போனை அதிகமாக பயன்படுத்தாமல் டிஜிட்டல் காஸ்டிங் செய்ய வேண்டும், ஒரு நாள் செல்போன் இல்லாமல் இருக்க வேண்டும் என மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். கல்வி நம்மை எந்த நேரத்திலும் காப்பாற்றும். நான் துணை இயக்குநராக இருந்தபொழுது மிகவும் கஷ்டப்பட்டேன். கையில் காசு இல்லாத நேரத்தில் எனது வீட்டு உரிமையாளரின் மகனுக்கு கணக்கு பாடம் நடத்தினேன். அதன் பின்னர் எனது வீட்டின் உரிமையாளர் என்னிடம் வாடகையே கேட்கவில்லை என்று தெரிவித்தார். படிப்பில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை என மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
அன்பும் காதலும் ரொம்ப ஆழமாயி நான் 8வது படிக்கும்போதே கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆங்கில ஆசிரியர் வந்து ஏதோ வீட்டு பாடம் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆங்கிலம்னாலே பயம். இப்போ பயம் இல்லை, நம்மளை பயமுறுத்தி வச்சிருந்தாங்க, பயப்படாதீங்க. எல்லாரும் வீட்டு பாடம் எழுதுறாங்க, நோட்டு வைக்கிறாங்க. நானும் என்னுடைய ஆங்கில நோட்டில் ஒரு கதை எழுதியிருக்கேன். வாத்தியார் தெரிஞ்சால் வெளுத்துருவாருன்னு சொல்லி எல்லாரும் நோட்டு வச்சதுக்கப்புறம் அடியில் போய் வச்சேன். எங்கள் சார் வந்தோடனே அடியிலேருந்து உருவிட்டார். உருவி எடுத்து பார்க்குறாரு, பார்த்தா உள்ள ஒரு கதை இருக்குது. அதான் நான் எழுதின முதல் கதை. என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க வாத்தியார்? எங்கள் சார் என்ன பண்ணாருன்னா, டேய் இங்கே வாடா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. நான் போய் நின்னேன். நான் கதை எழுதியிருக்காண்டா, சத்தமாக படுறா அப்படின்னாரு. எல்லாரும் அவன் படிக்கிறத கேளுங்க அப்படின்னாரு. நான் படித்தேன். என்னுடைய சக நண்பர்கள் எல்லாருமே அதை கேட்டாங்க. கடைசியாக எங்கள் சார் சொன்னார், அவனுக்கு கை தட்டுங்கடா அப்படின்னாரு. அந்த அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த முதல் முறை எனக்கு என் ஆசிரியர் கொடுத்த ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல, அதுதான் என்னை அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயர்த்துச்சு. அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் என்னை அடிச்சிருந்தாருனாலோ, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தாருனாலோ, எனக்குள்ள இருந்த கதாசிரியர் இறந்து போயிருப்பான். அந்த ஆசிரியரை இப்போ நான் நினைவு கூர்றேன். ஒவ்வொரு முறையும் அந்த ஆசிரியர் என் முன்னாடி வருவார், என்னை ஆசீர்வதிப்பார் ஒவ்வொரு கதை எழுதும் போதும். இப்பவும் நல்லா இருக்காங்க. நான் அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்றேன். சரி வாங்க விஷயத்துக்கு. +2 எழுத போறீங்களா? போறவனெல்லாம் அட்வைஸ் பண்ணுவான். ஆமாம், உங்களுக்கு ஃபோனை வாங்கி பையில ஃபோன் அதுக்கு இப்போ ஃபோன் பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம். அது ஒரு வியாதி ஆகி போச்சு இப்போ ஃபோனு.
ஃபோன் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருந்து பாருங்க. அதான் முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் அப்பா அம்மாலாம் அம்மா இருப்பாங்க தெரியுமா, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் விரதம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோனை தொட மாட்டேன், ஃபோனில் எதுவும் பார்க்க மாட்டேன், ஒரு நாள் இருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. சரியா? டிஜிட்டல் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருக்கு. சரி, இப்போ எல்லாரும் பயமுறுத்துறாங்க, போகிறோம் வரவங்களாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. நமக்கு பயமா இருக்கா? இருக்கா? பயப்படாதீங்க, ஜாலியாக இருக்கணும். எல்லாரும் 100 மார்க் வாங்கிட்டா இப்போ யார் தான் 90 வாங்குறது, 80 வாங்குறது, 70 வாங்குறது?